தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. செபிப்போமாக. எங்கள் ஒவ்வொருவரையும் தலை நிமிர்ந்து நிற்க அழைக்கிற தெய்வமே இறைவா, உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழுகிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், உம் பெயரை வாழ்த்துகிறோம். எங்கள் உள்ளங்களை இல்லங்களை ஆசீர்வதிக்கிறீரே, பாதுகாக்கிறீரே, பராமரித்து வழிநடத்துகிறீரே, நன்றியப்பா. இரக்கத்தால், கிருபையினால், அன்பினால் எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் கட்டி எழுப்புகிறீரே, நன்றி. உமக்கு உகந்த பிள்ளைகள் நாங்கள் என்பதை அறிவுறுத்துகிறீரே, நன்றியப்பா. பேரிரக்கம், பேரன்பு, பேராற்றல் எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் தொடருகிறதே, நன்றி. ஆற்றல், வல்லமை எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் சூழ்ந்திருக்கிறதே, நன்றி. அப்பா, புதிய நாளை ஆசீர்வதிப்பீராக. புதிய இரக்கத்தால், புதிய வல்லமையினால் மூடுவீராக. புதிய நன்மைத்தனம், புதிய கிருபை எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் தொடரச் செய்வீராக. இந்த நாளிலே எங்களை, எங்கள் குடும்பத்தை, எங்கள் குடும்ப சூழ்நிலைகளை வல்லமையினால், இரக்கத்தினால், ஆற்றலினால் நிரப்புவீராக. பரிசுத்த கரம் கொண்டு தாங்குவீராக. உம்முடைய வாக்கு தத்தங்கள், உம்முடைய திட்டங்கள் எங்கள் வாழ்விலும் எங்கள் குடும்பத்திலும் நிறைவேறுவதாக. எங்களையும் எங்கள் குடும்பத்தையும் ஆளுகை செய்கிறவராய், ஆட்சி செய்து வழிநடத்துகிறவராய் தெய்வம் எல்லா நிலையிலும் உடனிருப்பீராக. உற்சாகப்படுத்தி பாதுகாப்பீராக. பரிவன்பின் கிருபையினால், வல்லமையினால் எங்கள் வாழ்வை நிரப்புவீராக. அன்பும் ஆதரவும் ஆற்றலும் எங்கள் ஒவ்வொருவரிலும் எங்கள் குடும்பத்திலும் வெளிப்படுவதாக. புனிதர்கள், மறைசாட்சிகள் இந்த நாளுக்காக, இந்த நாளின் எல்லா தேவைகளுக்காக, திட்டங்களுக்காக பரிந்து பேசுங்க. எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்கள் அனைவரையும் இந்த நாள் முழுவதும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன். Good morning. Have a beautiful day.